Ayyanarthunai சீரியலில் பாண்டியன் கடையில் பூஜை போடணும், அதுக்காக பொருளெல்லாம் வாங்கணும்னு சொல்லி எல்லாருமே சீக்கிரமாக எழுந்திரிச்சி கடைக்கு போகிறாங்க. நம்ம சோழன் எல்லா பொருளையுமே வாங்கிட்டு வந்து கடையை அவ்வளோ ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி பூஜைக்கு ஐயரையுமே கூட்டிகிட்டு வந்து பூஜை ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. சரிடா, கடைக்கு என்ன பேர் வைக்க போகிற, இன்னும் அதை நம்ம முடிவு பண்ணலையே அப்படின்னு சொல்லி கேட்டதுமே நம்ம பாண்டியன், சோழன், அதுக்கப்புறம் பல்லவன், சேரன் அவங்கக்கிட்ட மட்டும் நான் இந்த கடைக்கு நிலா அண்ணியோட பேரை தான் வைக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நிலாவோட பேரா, எதுக்குடா உனக்கு அப்படின்னு சோழன் கேட்டதுமே, இல்லைடா இப்போது நீங்கள் எல்லாருமே என் கூட பிறந்ததுக்காக, நம்ம குடும்பங்கிறதுக்காக நீங்கள் எல்லாருமே எனக்கு பணம் தந்தீங்க. ஆனால் அவங்க தரணும்னு எந்த ஒரு அவசியமே இல்லை. ஆனால் எனக்காண்டி அவங்க 60,000 தந்திருக்காங்க. அதனால தான் நான் அவங்க பேரே இந்த கடைக்கு வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சோழன், பார்றா எனக்கு கூட இந்த மாதிரி எந்த ஐடியாவும் தோணாது, ஆனால் உனக்கு தோணியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக நினைக்கிறாங்க பாண்டியனை. சேரன் கூட, அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்து தாண்டா நம்ம வீடே ஒரு நல்லபடியாக ஒரு நல்ல நிலமையில இருக்க மாதிரி நினைக்கிறேன். நீ கடைக்கு இந்த பேரை வச்ச அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடையுமே நல்லபடியாக மேலே வரும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சேரனுமே நல்ல விதமாக தான் சொல்கிறாங்க. இதை சைடில் நின்று கேட்டுக்கிட்டு இருந்த நடேசனுக்கு கூட மனசுக்குள்ள நிலா ரொம்பவே நல்ல பொண்ணு, அந்த பொண்ணோட பேர் வச்சா உண்மையிலே கடை நல்லபடியாக தான் இருக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த நேரம் வானதி கிட்ட இருந்து நம்ம பாண்டியனுக்கு ஃபோன் வருது. என்ன இவ ஒயாமல் அடிச்சுக்கிட்டு இருக்கான்ட்டு எடுக்கிறாங்க. என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லு அப்படின்னதுமே, இல்லை நீ காலையிலேருந்து எனக்கு ஃபோனே பண்ணலை, அதனால தான் திருப்பி கூப்பிட்டேன், நீயா எனக்கு கூப்பிடவே மாட்டியா அப்படின்னு கேட்டு சண்டை போடுறாங்க. உடனே பாண்டியன், வானதி இங்கே பாரு, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, உன்கிட்ட சண்டை போடுறதுக்கு எனக்கு நேரமே கிடையாது. நான் சொன்னேன்ல இன்னைக்கு கடையில் பூஜை இருக்குன்னு சொல்லிட்டு, அதுக்கான வேலைகள் எனக்கு தலைக்கு மேலே இருக்குது, என்ன உண்டோ அதை மட்டும் சீக்கிரம் சொல்லிட்டு ஃபோனை வை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வானதி இதை பிடிச்சிட்டு, என்னது கடைக்கு பூஜை இருக்குதா, இதை நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. அடியே என்ன பைத்தியமா, 2 நாளைக்கு முன்னாடி தானே கண்ணன் ப்ரோ கிட்டேயும் உன்கிட்டையும் ஒன்றா தானே சொன்னேன், இந்த மாதிரி 2 நாளாக பூஜை வைக்கிறோம், நீயும் வந்துருந்தானே சொன்னேன், நீ வராமல் இருந்துட்டு இப்போ இந்த மாதிரி சொல்கிற, இப்போ என்ன உன் கடையில் இன்னைக்கு பூஜை வச்சுருக்க, அதுக்கு நான் வரணும் அப்படி தானே? நீ வான்னு தான் சொன்னேன், வரதும் வராததும் உன் இஷ்டம், நீ வரதா இருந்தால் தான் சீக்கிரம் வந்திருப்பியே அப்படின்னு சொல்கிறாங்க.
அட சாமி நல்லா இருப்ப, நீ பேசாமல் இரு பாண்டி, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி உடனே கிளம்பி வராங்க. அங்கே வந்த வானதியை சேரன் வாப்பா உள்ள வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அங்கே பார்த்தா தான் தெரியுது, அங்கே சோழன் அதுக்கப்புறம் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அங்கே தான் இருக்காங்கன்னதும், அப்போ எனக்கு தான் நீ விஷயத்த லேட்டாக சொல்லியிருக்க அப்படின்னு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டி, தயவு செஞ்சு கொஞ்சம் நீ அமைதியாக இரு, எல்லாரும் பூஜை முடிஞ்சு போனதுக்கப்புறம் நம்ம வேணால் தனியாக பேசி சண்டை போட்டுக்கலாம், இப்போ எதுவும் வாயை திறந்துடாத அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வானதி, நீ இதை என்கிட்ட அன்னைக்கே சொல்லியிருந்தனா நான் கரெக்ட் டயத்துக்கு வந்திருப்பேனா இல்லையா? எம்மா ராசாத்தி, இது கரெக்ட் டயம்தான், அதனால் கொஞ்சம் அமைதியாக இரு, சாமி கும்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியுமே வானதி பாண்டியன் காதுக்கு மட்டும் கேட்குற மாதிரி, ஆமாம் கடைக்கு பேர் வைக்கணும்னு சொன்னியே, அதை முடிவு பண்ணிட்டியான்னு கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியனுமே, ஆமாம் முடிவு பண்ணிட்டேன், இரு நான் உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டு தான் அவங்க ஃபோனில் அந்த ஃப்ளெக்ஸ் அடித்த அந்த கட் அவுட் ஃபோட்டோவை காட்டுறாங்க. அதில் நிலா ஒர்க் ஷாப் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. என்னது நிலாவா? எதுக்கு நீ அவங்க பேரை வைக்கிற? ஒன்று உன்னோட அப்பா பேர் வைக்கணும், இல்லைன்னா நம்ம சேரனன் அவங்க தான் மூத்தவங்க, அவங்க பேர் வைக்கணும், அப்படி இல்லைன்னா ஏதாவது சாமி பேராவது வச்சிருக்கலாம், நீ எதுக்கு அவங்களோட பேர் வச்ச அப்படின்னு சண்டை பிடிக்கிறாங்க. அடியே கொஞ்சம் அமைதியாக இரு, எல்லாரும் சாமி தானே கும்பிட்டுட்ருக்காங்க, அமைதியாக இருன்னு சொல்லி கட்டுப்படுத்துகிறாங்க. ஆனாலும் வானதி மனசுக்குள்ள, எப்படி இவன் அவங்க பேரை வைக்கலாம், இவன் வைக்கிறதா இருந்தால் என் பேரை தானே வச்சிருக்கணும் அப்படின்னு வானதிக்கு நிலா மேலே நிறையவே பொறாம வருது. ஆனால் இந்த கடைக்கு நிலா பேரை தான் வைக்க போகிறாங்கங்கிறது நிலாவுக்கே தெரியாது. அது தெரியாமல் வானதி அவங்க முன்னாடியே ரொம்ப குத்தி குத்தி காமிச்சு பேசுகிறாங்க. நிலா சாமி கும்பிட்டதுக்கப்புறம் எல்லாருக்கும் பிரசாதம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை கூட நம்ம வானதி அவங்க கையால் வாங்காமல் எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்கிறாங்க. நிலாவுமே சரி வேணான்ட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. அப்புறம் சேரன், சோழ, பாண்டியன், பல்லவன், நிலா, நடேசன், அதுக்கப்புறம் வானதி இவங்க எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது கண்ணன் ப்ரோ எல்லாருக்குமே டீ வாங்கிட்டு வராங்க. அப்போ குடிச்சிக்கிட்டே வானதி நம்ம நிலா கிட்ட, ஆமாம் எல்லாருமே உங்கள் மேலே இவ்வளோ பாசமாக இருக்காங்க, அது எப்படி, அது என்ன மந்திரத்தை போட்டு இப்படி எல்லாத்தையுமே உங்கள் மேலே விழ வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருக்குமே முகம் மாறுது. அப்போது நிலாவுமே சரி வெளிப்படையாக நம்ம காட்டிக்கிடக்கூடாதுன்னு, அதெல்லாம் இல்லை, நம்ம பாசத்தை கொடுத்தா அவங்களும் பாசத்தை தான் கொடுப்பாங்க, வேற என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வானதி, சரி எல்லாருக்குமே பாசத்தை கொடுத்தீங்க, பாண்டியனுக்கு ஒரு வேளை எக்ஸ்ட்ரா பாசத்தை எதுவும் கொடுத்தீங்களோ அப்படின்னு ஒரு மாதிரி தப்பாக பேசுகிறாங்க. இதை கேட்ட நிலா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க.
இதை பார்த்துட்டே இருந்த நடேசன், இதை பாருமா, வார்த்தை ஓவராக போகுது, இந்த மாதிரி பேசுகிற வேலை வச்சுக்கிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் வானதி அடங்குற மாதிரி தெரியலை. இந்த கடைக்கே உங்கள் பேரை தான் வச்சுருக்கான், அப்படி இருக்கும்போது அந்தளவுக்கு என்ன சொக்குப்பொடி போட்டிங்கன்னு தெரியலையே. 2 வருஷமாக அவன் பின்னாடி சுற்றினேன், என் பேரை வச்சிருக்கலாம், இல்லைன்னா மூத்த அண்ணன் அவனை சின்ன வயசுலேருந்து வளர்த்தவங்க அவங்க பேரை வச்சிருக்கலாம், இல்லைன்னா அவங்க அப்பா பேரை வச்சிருக்கலாம். எதுவுமே இல்லாமல் இப்போ வந்த உங்கள் பேரை வைக்கிறான்னா எதுவும் இல்லாமலா அப்படிங்கிற மாதிரி அதிகப்படியாக பேசுகிறாங்க. இதை ஓரளவுக்கு மேலே நடேசனால் கேட்க முடியலை. அவங்க வந்து நேராக வானதியோட கன்னத்துலேயே ஒரு அறை விடுறாங்க. நானும் அப்போலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, சின்ன பொண்ணாச்சே, ஏதோ போனால் போகுதுன்னு நினச்சா இவா நிலா என்னோட பொண்ணு மாதிரி, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த வீடு எந்த அளவுக்கு அவளால் மாறியிருக்குங்கிறது அது எங்களுக்கே நல்லா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை நீ இந்த மாதிரி சொக்கு பொடி போட்டியா, இல்லை மயக்குனியா, பாண்டியனுக்கு எக்ஸ்ட்ரா பாசத்தை காட்டினியா, இதெல்லாம் என்ன வார்த்தை? இந்த வீட்டுக்குள்ளே நீ தாலி கட்டி வரதுக்கு முன்னாடியே இந்த மாதிரிலாம் நீ பேசுனன்னா நாளைக்கு நீ குடும்பத்துக்குள்ளே வந்துட்டா என் பசங்கள்லாம் என்ன ஆவாங்கன்னே தெரியலையே. டேய் இப்போ சொல்கிறேன்டா, இவெல்லாம் குடும்பத்துக்குள்ளே வந்தான்னா குடும்பத்தை பிரிக்காமல் விட மாட்டா, அவ்வளோதான் சொல்லிப்புட்டேன் பார்த்துக்கோ. இவளை தான் கட்டுவேன், நீ நாளைக்கு வீட்டுக்கு வந்து நின்னனா அப்புறம் உன் இஷ்டம், உன் தலையில் நீயே மண்ணை வாரி போடுற மாதிரி அப்படின்னு பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு நடைய கட்டுறாங்க நடேசன். அதுக்கப்புறம் வானதி, நான் அப்படி என்னத்தை சொல்லிட்டேன்னு அங்கிள் இப்போ என்னை அடிச்சுட்டு இப்படி போகிறாங்க, நான் என்ன பண்ணேன், நான் உள்ளது தானே சொன்னேன், என்கிட்ட அப்படி அவன் எந்த பாசமும் காட்டினதில்லை, எப்போ பாரு குடும்பம் குடும்பம் தான் சொல்கிறான், அதுவும் உங்கள் பேரையே கடைக்கு வைக்கிறான்னா அப்போ அந்தளவுக்கு ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு மறுபடியுமே பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன் முறைச்சி பார்க்குறாங்க நம்ம வானதியை. நிலா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. பாண்டியன் வானதி கிட்ட, உன்கிட்டலாம் பேசி மனுஷன் ஜெயிக்க முடியாது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க.